ஆனால் வேதாரண்ய தொகுதியில் சீமான் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியை நிப்பாட்டிருக்காரு. ஒரு நட்சத்திர வேட்பாளராக அவர் இப்போ அறியப்படுறாரு. நீங்கள் வேதாரண்யத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க? உங்களுடைய களப்பணி எப்படின்னு இருக்கும்?
வேதாரண்யத்தில் நான் தலைஞாயிறு பகுதியிலேருந்து இருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நட்சத்திர வேட்பாளர், மிக சிறந்த அறிவாளி, இவர் வந்து எங்கள் வேதாரண்ய தொகுதிக்கு வந்து வேட்பாளராக அமைச்சதுக்காக நாங்கள் சீமானனுக்கு தான் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி முழுமையாக அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை வெற்றி பெற செய்கிறதுக்கு முழுமையாக போராடுறதுக்கு களப்போராளிகள் எல்லாருமே தயாராக இருக்காங்க. இந்த தேர்தலில் உறுதியாக நாங்கள் வேதாரண்ய பகுதியில் வெற்றி பெறுவோங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது வந்து இன்றைக்கி நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து திரண்டு பெண்கள் அதிகமான ஆதரவு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக உறுதியாக வெற்றி வெல்லுவோம்.
ஆனால் வேதாரண்யத்தில் இப்போ உங்களுடைய தொகுதியில் வந்து இடும்பாவனம் கார்த்தியை சீமான் அண்ணன் நிப்பாட்டிருக்காரு. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க வேதாரண்யத்தில்? உங்களுடைய களப்பணி எப்படி இருக்கும்?
நான் வந்து வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில் பஞ்சனிகுளம் அப்படிங்கிற ஊராட்சியை சார்ந்த ஆள். எங்களுடைய களப்பணி வந்து எப்பயுமே வந்து சிறப்பானதாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக பண்ணுவோம் எப்பயுமே. அதாவது ஆளும் அரசாக இருந்தாலும் சரி, ஆளும் அரசு திமுகவாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி அதிமுகவாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து பணத்தை கொடுத்து வாக்கு வாங்குறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணுவாங்க. ஆனால் களத்தில் வந்து நாங்கள் எங்களோட உழைப்பை வந்து பெருமளவில் கொடுப்போம். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து சிறப்பாக நாங்கள் இது வரைக்கும் எல்லா தேர்தலையும் களமாடி இருக்கோம். இந்த தேர்தலை வந்து நாங்கள் வந்து பன்மடங்கு எங்களோட உழைப்பை போட்டு கண்டிப்பாக கார்த்தியை வந்து நாங்கள் வெற்றியடைய செய்வோம். அதுக்கான களமாக எங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
ஆனால் வேதாரண்யத்தில் சீமான் அண்ணன் வந்து இடும்பாவனம் கார்த்தியை வேட்பாளராக நிப்பாட்டிருக்காங்க. தமிழ்நாடே இப்போ திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு நட்சத்திர வேட்பாளராக இப்போ தெரியப்படுறாரு. நீங்கள் வேதாரண்யத்தில் எந்த இடத்துல இருக்கீங்க? உங்களுடைய களப்பணி எப்படின்னு இருக்கு?
நான் வேதாரண்யம் பெரியவத்துக்கேன், பெரியவத்து தொகுதி, அதில் ரெண்டாவது மாவட்ட தலைவராக இருக்கேன். இப்போ கலைப்பணிங்கிறது இன்றைக்கி தான் அறிமுக கூட்டம் நடந்திருக்கு. அறிவிப்புன்னா எங்களுக்குன்னா என்னென்ன பண்ணணுன்றது சொல்லணும், டீட்டெயில்ஸ் சொல்லணும். வந்து பிறகு அதுக்கான இந்த வருஷம் 2026இல் அண்ணா கார்த்தி அண்ணா ஜெயிக்க வைக்கிறதுனா போராட்டம் முழுசாக நடக்கும்.
கட்டாயம் முழுமையாக நீங்கள் போராடுவீங்களா இந்த வெற்றிக்காக?
கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டாயம் போராட்டம் கண்டிப்பாக நடக்கும்.
இடும்பாவன வெற்றிக்காக கண்டிப்பாக போராடுவீங்களா?
கண்டிப்பாக போராடுவோம். கார்த்தி அண்ணா வெற்றிக்காக வேண்டி கண்டிப்பாக போகிற களத்தில் வேலை செய்வோம்.
வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி எப்பொழுதுமே தனித்துவமாக வேலை செய்வோம். மற்ற தொகுதிகளை விட இங்கே வேட்பாளர் யார் அறிவித்தாலும் இந்த மண்ணுக்கான வேட்பாளரை தான் நாங்கள் பார்ப்போம். அதுக்கான வேலைகள் தான் முழு முதற்கொண்டு சொல்லுவோம். எங்களோட மாவட்ட செயலாளரும் சரி, அனைத்து நிலை தலைமை பொறுப்பாளர்களும் அந்த மனநிலையில் தான் இருக்காங்க. அதே மனநிலையில் தான் அடிமட்ட தொண்டர்களும் இருப்போம். மற்ற தொகுதியில் பார்க்கும்போது எங்கள் தொகுதி என்றைக்குமே தனித்துவமாக இருக்கும். இதோட கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு முன்ன தேர்தல்களையும் சரி, வாகன பேரணி முத முதல்ல அறிமுகப்படுத்தின வேதாரண்யம் தொகுதி தான். வேட்பாளர்கள் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 8 ஒன்றியங்களாக பிரித்து எல்லா ஊர்லேயும் வாகன பேரணி நடத்தின நாங்கள் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதி மட்டும் தான் நடத்தினோம். அதே மாதிரி இந்த முறையும் அதை விட சிறப்பாக தனித்துவமாக வேட்பாளரை ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும் கொண்டு போவோம். அதுக்கான வேலைகளுக்கு நிச்சயமாக செய்வோம்.
மிக்க நன்றி.
ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் கட்டாயம் வெற்றி பெறுவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வெற்றியை நீங்கள் உறுதிப்படுத்துவீங்களா?
கண்டிப்பாக உறுதிப்படுத்துவோம். எங்களுக்கு வந்து இதை விட ஒரு இது கிடையாது. 2009 ஈழ போராட்டம் வந்து முடிஞ்சுது. அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எங்களால் போராட முடியல. அதன் பிறகு நாங்கள் எவ்வளோ நாட்கள் அமைதியாக இருந்திருக்கோம். அதன் பிறகு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு இருக்கும்போது தான் நாம் தமிழர் கட்சி நாங்கள் இணைஞ்சது. இந்த மண்ணும் அதுக்கான மண்ணு தான். ஈழ போராட்டத்தோடு இன்று வரைக்கும் தொடர்பு இருக்க மண். அது நீங்கள் உணர்வுபூர்வமாகவே அடிமனதில் எல்லாருக்கும் அந்த உணர்வு இருக்கும். வெளியில் சில பேர் காமிச்சிக்க மாட்டாங்க. அதை வெளிக்காட்டுறதுக்கான சூழலும் அமையலை. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு அது மிக அதிகமாக வந்திருக்கு. அதனால் இன்றைக்கி நிறையா பேர் நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறோம். நாங்களும் பல ஆண்டுகளாக அதில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம். நிச்சயமாக வெறி கொண்டு வேலை செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பாக ஒரு சிறந்த ஒரு வேட்பாளரை அண்ணன் சீமான் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. தம்பி இடும்பாவனம் கார்த்தி வந்து ஒரு ஆக சிறந்த போராளி. அவரோட வெற்றிக்கு வேற சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவரும் ஒற்றுமையோடு வெற்றிக்கு கண்டிப்பாக அயராது உழைப்போம். அதோடு மட்டும் இல்லாமல் தம்பி வெற்றி பெற்றால் அந்த மண்ணுக்கும் ஒரு பெருமை. காரணம், தம்பி இந்த பகுதி சார்ந்த தம்பி தான். மிக அருகில் வேதாரண்யம் தொகுதி ஒட்டின அந்த எல்லையில் தான் தம்பியோட ஊர். அதனால் இந்த வேதாரண்யத்துக்கும் அவருக்குமான தொடர்புகள் நிறைய இருக்குது. அதனால் தம்பியோட இந்த வேட்பாளர் அறிவிப்புங்கிறது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அவரோட வெற்றிக்கு அனைவரும் கண்டிப்பாக பாடுபடுவோம்.
இன்னைக்கு இவர் கிடைச்சதுங்கிறது, இந்த வேட்பாளர் எங்களுக்கு கிடைச்சது, சீமான் கிடைச்ச மாதிரியே எங்களுக்கு ஒரு அரிய பெரிய வாய்ப்பு. தமிழ் இனத்துக்கான வெற்றிக்கு இது ஒரு முக்கியமான புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கிறோன்னே சொல்லலாம்.